வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்கு சற்று நேரத்திற்கு முன்பு தொலைக்காட்சி வாயிலாக உரையாடினார். ஜிஎஸ்டி குறைப்பு பற்றி இந்த உரையில் முக்கியமாக பேசியிருக்கிறார். அனைத்து மாநிலங்களும் வளர்ச்சியை நோக்கி வேகமாக செல்ல வேண்டும். பல்வேறு பெயர்களிலான மறைமுக வரிகள் ஏற்பட்ட சிக்கல்கள் ஜிஎஸ்டியால் தற்பொழுது அகற்றப்பட்டிருக்கிறது. ஜிஎஸ்டி குறைப்பால் ஏழை மக்கள் பயன்பெறுவார்கள் எனவும், ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ ஒரே நாடு ஒரே வரி நாளை முதல், அதாவது நவராத்திரி முதல் அமலுக்கு வருவதாக தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நாட்டு மக்களின் கனவு நனவானது. ஜிஎஸ்டி அமலாக்கம் இந்தியாவின் மிகப்பெரிய சீர்திருத்த திருவிழா என்றும் தெரிவித்திருக்கிறார். ஜிஎஸ்டி அமலானது போல் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓவும் முக்கியத்துவம் பெறும். இனி ஜிஎஸ்டியில் எட்டு முதல் பதினெட்டு சதவீதம் வரை தான் வரி இருக்கும். உணவு, மருந்து, பல்வேறு வீட்டு உபயோகப் பொருட்களும் விலை நாளை முதல் குறைகிறது. உங்களுக்கு பிடித்தமான பொருட்களை குறைந்த விலையில் வாங்கிக் கொள்ளலாம். இருபத்தி ஐந்து கோடி பேரை ஏழ்மையிலிருந்து மீட்டு இருக்கிறோம். அவர்கள் தற்பொழுது நடுத்தர மக்களாக மாறியுள்ளனர். இந்தியர்கள் அன்றாட வாழ்வில் வெளிநாட்டு பொருட்களைத்தான் அதிகம் பயன்படுத்துகின்றனர். உள்நாட்டு தயாரிப்புகளை பயன்படுத்த ஆரம்பித்தால் இந்தியா வேகமாக வளர்ச்சியடையும். சிறு குறு தொழில்கள் மக்களுக்கு தேவையான பொருட்களை உள்நாட்டில் தயாரிக்க முனைப்பு காட்ட வேண்டும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தனது உரையில் பேசியிருக்கிறார். குறிப்பாக டொனால்டு ட்ரம்ப் சொல்லும் செய்தி என்ன, அதாவது பிரதமர் தனது உரையில் வெளிநாட்டு பொருட்களை பயன்படுத்த வேண்டாம் என கூறியுள்ளார். இதற்கு அர்த்தம் என்ன என்று பார்த்தோமேனால், அமெரிக்காவை சேர்ந்த பொருட்களை பயன்படுத்தாமல் இந்தியாவில் தயாரிக்கும் பொருட்களை பயன்படுத்தவும் அவற்றை உற்பத்தி செய்யவும் மோடி வலியுறுத்தியுள்ளார். ஏற்கனவே அமெரிக்காவுடன் இந்தியாவுக்கு மறைமுக வர்த்தக போர் நிலவி வருகிறது. இந்த சூழலில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு மறைமுக செய்தியாக தற்பொழுது நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இதற்கு முன்பு ஐந்து சதவீதம், பன்னிரண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தி எட்டு சதவீதம் என நான்கு அடுக்களாக இருந்தது. இது வர்த்தகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிக்கலாக இருந்ததாக கூறப்பட்டது. இதை எளிமைப்படுத்தக்கூடிய வகையில் மத்திய அரசு தற்பொழுது அதை இரண்டு மட்டங்களாக குறைத்திருக்கிறது. அதன்படி இனி ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் என இரண்டு அடுக்குகள் வரி மட்டுமே இருக்கும். இது நாளை முதல் அமலுக்கு வருகிறது. சுமார் தொண்ணூறு சதவீதம் பொருட்கள் பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்கள் முதல் மின்னணு சாதனங்கள், வாகனங்கள் வரை இனி குறைந்த விலையில் வாங்கிக் கொள்ளலாம் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனது உரையில் தற்பொழுது தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வரி உயர்வு தொடர்பாக பார்த்தோமேனால் அவர் முக்கிய பல்வேறு அம்சங்களையும் தெரிவித்திருக்கிறார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் மூலம் வியாபாரிகள், தொழில் செய்வோர் உள்ளிட்டோர் பயனடைவார்கள். நவராத்திரி முதல் நாளை முதல் அமலுக்கு வருவதாகவும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அதே போன்று ஜிஎஸ்டி வரி குறைப்பால் பெண்கள், விவசாயிகள் பயனடைவார்கள். தீபாவளி பண்டிகைக்கான இனிப்புகளாக ஜிஎஸ்டி வரி குறைப்பு உள்ளது. ஒரே நாடு ஒரே வரி என்ற குறிக்கோளை ஜிஎஸ்டி சீர்திருத்தம் நிறைவேற்றும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் தற்பொழுது பார்த்தோமெனால் நடுத்தர வர்க்கத்திற்கு மிகவும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்திய பொருளாதாரத்தில் புதிய சகாப்தம் தொடங்குகிறது. பாஜக அரசு இருபத்தி ஐந்து கோடி மக்களை ஏழ்மையிலிருந்து மீட்டிருக்கிறது. ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தால் மக்களின் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறையும், உணவு, மருந்து, வீட்டு உபயோகப் பொருட்கள் விலையும் குறையும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆண்டுக்கு பனிரெண்டு லட்சம் வரையிலான வருமான வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தால் கார், இருசக்கர வாகனங்கள் வாங்குவது எளிதாக்கப்பட்டுள்ளது. நடுத்தர வர்க்கத்தினர் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் எனவும் உள்நாட்டு பொருட்களின் தரம் உலகளவில் இந்தியாவை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு நாளை முதல் அமலாக்க அமலாக இருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு முக்கிய விஷயங்களையும் அவர் ஜிஎஸ்டி குறித்து பேசியிருப்பதும், அதே போன்று உலக பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு முன்னிலை வகிக்கும் என்றும் அவருடைய உரையில் பேசி தற்பொழுது முடித்திருக்கிறார். நாளை முதல், அதாவது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஜிஎஸ்டி வரி குறைப்பால் பல்வேறு பொருட்களும் விலை குறைவது குறிப்பிடத்தக்கது.